Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முறுக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பச்சரிசி முறுக்கு இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். ஏற்கனவே மாவு அரைச்சி முறுக்கு ரெடி பண்ணது நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பச்சரிசி மாவில் ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க, ஒரு கப் உளுந்த மாவு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக எள்ளு, சீரகம், பெருங்காய பொடி, உப்பு சேர்க்க போகிறோம். எள்ளு 2 டேபிள் ஸ்பூன், சீரகம் 1 டேபிள் ஸ்பூன், காயப்பொடி 1 டேபிள் ஸ்பூன், உப்பு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம இதில் தண்ணி சேர்க்காம தேங்காய் பால் ஊற்றி தான் செய்ய போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நம்ம 1 டம்ளர் தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பிணைஞ்சி விட்டுக்கோங்க. மாவு நல்லா கெட்டியாக பிணைஞ்சி எடுத்துக்கலாம். நம்ம பால் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். தேங்காய் பால், இது பால் கிடையாது. இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் முறுக்கு தான் செய்ய போகிறோம். இது நல்லா ரொம்பையும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பையும் கெட்டியாக இல்லாத மாதிரி நம்ம பிணைஞ்சி எடுத்துக்கலாம். நம்ம பால் சேர்த்துக்கலாம், தேங்காய் பால். இப்போ நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் இருந்துச்சுன்னா நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நெய் அதிகமாக தேவை, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கூடுதலாகவும் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரொம்பையும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பையும் கெட்டியாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு தேவைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மாவை எடுத்து கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி உப்பு கம்மியாக இருக்கா கூடுதலாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ மாவு பிணைஞ்சாச்சு. ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நம்ம அப்படியே வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம முறுக்கு போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுக்கப்ப நம்ம கையில் ஒட்டக்கூடாது மாவு. கையில் மாவு ஒட்டாமல் இருக்கணும். இந்த மாதிரி இந்த பதத்துக்கு வர்றப்ப நம்ம மூடி வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம முறுக்கு சுட ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெயில் ஒரு பீஸ் புளி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் எண்ணெய் வெடிக்காமல் இருக்கும். இப்போ நம்ம முறுக்கு சுடுதை அச்சு எடுத்துக்கோங்க. இடியாப்ப குழலில் முறுக்கு சுடுதை அச்சு எடுத்து இடியாப்ப குழலில் சேர்த்துட்டு இப்போ நம்ம பிணைஞ்சி வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் இடியாப்ப குழலில் சேர்த்துக்கலாம். மாவை எடுத்து இடியாப்ப குழலில் சேர்த்துட்டு நம்ம முறுக்கு சுட ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ மாவு எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ மூடி வச்சு நம்ம ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அந்த பிளேட்டில் நம்ம முறுக்கு அச்சை வச்சு இந்த மாதிரி இந்த ஷேப்பில் நம்ம முறுக்கு ஷேப்புக்கு நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை எடுத்து நம்ம சூடாக இருக்கிற எண்ணெயில் போடலாம். நம்ம புளி கண்டிப்பாக சேர்க்கணும். புளி சேர்த்தாதான் எண்ணெய் வெடிக்காது. இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இன்னொரு சைடு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா கலர் மாறணும். கொஞ்சமாக கோல்டன் கலர் வரையும் நம்ம எடுத்துடலாம். இந்த பபுள்ஸ் எல்லாமே நிற்கணும். நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க வரைக்கும் அந்த பபுள்ஸ் நின்றுச்சு அப்படின்னா முறுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம முறுக்கு எடுத்தாச்சு. இப்போ இதே மாவில் கொஞ்சமாக மீதி இருக்குது. இந்த மாவை நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி இதையும் பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி பால் ஷேப்பில் நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற மாவை இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நம்ம இதை எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடச்சிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மீதி இருக்க மாவை இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதை இப்போ நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். அதே எண்ணெயில் புளி சேர்த்துக்கோங்க இன்னொரு வாட்டி. அப்போ தான் வெடிக்காமல் இருக்கும், எண்ணெய் தெறிக்காமல் இருக்கும். புளியெல்லாம் சேர்த்துட்டு இருக்கிற பால் ஷேப் எல்லாத்தையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா கலர் மாறணும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வேகணும். வேக வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நமக்கு வெளியில் தெறிக்காமல் இருக்கணும், அது மாதிரி பார்த்துக்கோங்க. எண்ணெய் தெரிச்சிச்சுன்னா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க உடனே. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா கலர் மாறியும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கலர் மாறணும். கலர் மாறினதும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலர் மாறி நமக்கு உருண்டை சீடை ஷேப்புக்கு கிடைக்கும். Thank you.